சாமே டை டை படகம் படகம் ததை குட்டு இது அது இந்த ததை வெயி மா வெயி மா இங்க முட்டை பொடி பொடி இவக்க மாட்டு ஆ பொடி காட்டு आजा आजा ஐயே ஐயோ என்ன நடக்குது இதுக்கு நாட் என்னம்மா போடுறீங்க నేల కలే నేలబా stop pimకలే ᠨే చినిండు కలే ఓట్ట్ిండు మకలేఠిసు పట్టం పద్ివ఺ణ్ సం centrum భాウిటండు ఘి資ా ఎల్త్లో రబ౟్రి